இது ஒரு வழக்கமான என் ஐ நூல் இல்லை. இது ஒரு ராஜாக்களுக்குள் முழங்கிய தேவவாக்கினர் குரல். இது நீதியின் நெருப்பும் கிருபையின் மழையும் ஒன்றாக கொட்டும் வானம். இப்புத்தகம் ஏசாயா. ஏசாயா ஒரு பெரும் நபர். இயேசுவின் பிறப்புக்கு முன்பாக எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஜெருசலேமில் வாழ்ந்த தேவவாக்கினர். அவர் யூதாவின் ராஜாக்கள் உசியா, யோத்தாம், ஆகாஸ், எசேக்கியா ஆகியோரின் நாட்களில் தேவனின் வார்த்தையை போல்டாக அறிவித்தவர். அவர் வழியாக பேசப்பட்ட வார்த்தைகள் வெறும் மக்களுக்கு அல்ல, எதிர்கால உலகத்திற்கே வழிகாட்டியாயிருந்தன. புத்தகம் தொடங்கும்போது ஏசாயா ஒரு பீடிகை எழுப்புகிறார். ஆகாயம் கேளுங்கள், பூமியே செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். இது ஒரு நீதிமன்ற காட்சி போல தேவன் தனது ஜனங்களை எதிர்க்கும் வழக்கறிஞராக களமிறங்குகிறார். ஏனெனில் அவரது மக்கள் அவரை விட்டு பிற தெய்வங்களை துதிக்கத் தொடங்கினர். அவர்களின் ஆராதனை வெறும் வாய்பொழிவுகளாய் மாறிவிட்டன. உண்மை, அன்பும் நீதி நிரப்பும் வாழ்க்கை அவர்களிடமிருந்து இல்லாமல் போனது. ஆனால் தேவனின் இதயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அவர் கடுமையாக கோபப்படுகிறவர் மட்டுமல்ல, அவர் அழைக்கிறார்.
வாருங்கள், நாம் ஒன்றாக விவாதிப்போம். உங்கள் பாவங்கள் இரத்தம் போல் சிவந்தாலும் பனிமணல் போல் வெண்மையாக்குவேன்.
ஏசாயா சமுதாயத்தில் காணப்படும் ஒவ்வொரு அநியாயத்தையும் வெளிக்கொண்டு வருகிறார். விதவை மற்றும் ஆதரவற்றோர் புறக்கணிக்கப்படுகிறார்கள். நீதிமன்றங்களில் ரஷுத்தியற்ற தீர்ப்புகள் வழங்கப்படுகின்றன. பெரும் பதவியாளர்கள் வஞ்சகத்தால் செல்வமடைந்து மக்கள் தவிக்கிறார்கள். ஆனால் இது ஒரு சுமை மட்டுமல்ல, இது ஒரு அழைப்பு. தேவன் அவருடைய ஜனங்களை திரும்ப அழைக்கிறார், ஒரு தூய நாட்டிற்கும் தூய ஜனங்களாக வாழும் வாழ்க்கைக்கும். புத்தகத்தின் நடுப்பகுதியில் ஏசாயா பகிர்கிறார். தேவன் ஒரு ஊழியரை அனுப்புவார். அவர் தனது துன்பத்தால் உலகத்தை மாற்றுவார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றில் அவர் நம்முடைய பாவங்களை சுமந்தார், அவர் புண்ணிகளினால் நமக்கு சுகமடைந்தது. மேலும் ஒரு குழந்தை நமக்கு பிறக்கிறான், அவன் பெயர் சமாதானத்தின் அரசன் ஒலிக்கிறது.
புதிதாய் நான் செய்கிற காரியத்தை பாருங்கள், வனாந்தரத்தில் வழி பண்ணுகிறேன்.
அவர் எசேக்கியாவுக்கு பாபிலோனிய சிறையிருப்பை முன்னறிவித்தார். புத்தகத்தின் முடிவில் ஒரு புதிய எருசலேம் பற்றியும் ஒரு புதிய விண்ணகம் புதிய பூமி பற்றியும் ஒரு நம்பிக்கையின் காட்சி கொடுக்கப்படுகிறது.
நான் புதிய ஆகாயத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், பழையவை நினைவு கூட வராது
என்று தேவன் சொல்கிறார்.
இதுதான் ஏசாயா. இது வெறும் பழைய வரலாறு அல்ல. இது நம் இதயங்களை டுடேயிலும் உருக்கும் வாசல். நாம் எதிர்கொள்ளும் தீமைகள், அநியாயங்கள், துக்கங்கள், பாவங்கள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கிறது. அது தேவனின் கருணையில் மட்டுமே உள்ளது. ஏசாயா நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தேவன் நீதியிலும் பரிசுத்தனாயிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் கிருபையும் பாசமும் நிறைந்தவர். அவர் அழைக்கும்போது நாம் திரும்பிச் செல்வோம் என்றால் நம்மை முழுவதும் ஏற்கத் தயார் நிலையில் இருப்பவர். அவருடைய வார்த்தைகள் எப்போதும் புதியவையாகவே இருக்கும். நீங்கள் இருள் நடுக்குள் நடக்கின்றவர்களாக இருந்தாலும் ஒரு பெரிய ஒளி உங்கள் மேல் உதிக்கிறது. அந்த ஒளி யார்? அந்த ஒளி ஒரே ஒருவரே, இயேசு கிறிஸ்து.